மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் சாரண சாரணியர் இயக்கத்துக்கு ராஜ்யபுரஷ்கார் விருது தேர்வு முகாம் ரெண்டு நாள் நடைபெற்றது. அதில் எங்கள் பள்ளியின் சார்பில் நான் போயிருந்தேன். அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். முதல் நாள் காலையில் சாரணர், அதாவது பசங்க மாணவர்கள், அவள் காலையில் ஆறு மணி இருக்கும். அது காலையிலே எழுந்துச்சி பிள்ளைங்க ரெடியாகி கிரவுண்டுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, உடற்பயிற்சி. பச பையங்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு அவங்களுடைய பள்ளியின் மா ஆசிரியர் கூட வந்திருப்பாங்க. ஒரு நூறு நூற்றம்பது மாணவர்கள் வந்திருப்பாங்க. சாரணியர் மாணவிகள் அவர்களோடு அவர்களுடைய பள்ளி ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. இப்படி முதல் நாள் காலையிலே எந்திரிச்சு பிள்ளைங்க தங்களை ரெடி பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த கிரவுண்டுக்கு வந்துடுவாங்க. இந்த இந்த மாதிரி இந்த கேம்ப்லாம் நடந்தால் நம்ம பிள்ளைங்களை நம்ம இப்படி அனுப்புறது அவர்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கிறது. காலையிலே எழுந்து தங்களை தாங்களே கிளம்பி இந்த மாதிரி செய்கிறது. பெண்களுக்கு பாருங்க, மாணவிகளுக்கு ஆசிரியர்களால் உடற்பயிற்சி அளிக்கப்படுகிறது. காலையிலே பிள்ளைங்க எந்திரிச்சு ரெடியாகி கரெக்டாக வந்துடுவாங்க. நம்ம ஆசிரியர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்க ரெடி ஆயிடுவாங்க. வீட்டில் இந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி இதில் அவங்களுக்கு ஆர்வமாக கலந்துக்கிறாங்க. இது ரொம்ப அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நல்லா சேஞ்ச் ஆகும். இது ரெண்டாவது நாள் காலையில், இதுவும் ஒரு ஆறு மணி இருக்கும். ரெண்டாவது நாள் பிளாக் ஹாய்ஸ்டிங் நடக்குது. அதுக்கு மாணவர்கள், அதாவது சாரணர் சாரணியர்கள் அந்த கிரவுண்டில் கூடுறாங்க. இதை நாங்கள் தங்கி தங்கியிருந்த அந்த பள்ளியில் மாடியிலேருந்து நான் ஒரு ஜன்னல் வழியாக மேலேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்தேன். ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாரணர் சாரணியர்கள் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அருமையாக ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் நடந்தது. இந்த மாதிரி கேம்ப் பார்க்கும்போது என்னுடைய ஸ்கூல் லைஃப்பில் நான் என்எஸ்எஸ் கேம்ப் லெவன்த்து படிக்கும்போது போயிருந்தேன் நைன்ட்டீஸில். அது எனக்கு ஞாபகம் வந்தது. அப்போல்லாம் பத்து நாள் கேம்ப் நடக்கும், வருஷத்துக்கு ஒரு நேரம் தான். எங்கள் ஸ்கூல் மட்டும்தான். அலாசிஸில் நான் படித்தேன். தூத்துக்குடி லூர்தம்மாள்புரத்தில் நாங்கள் இருந்தோம். அங்கே முருகன் தேட்டருன்னு ஒன்று இருக்கும். அங்கே ஒரு பக்கத்தில் பொன் சுப்பையா கம்பெனி ஒரு கிட்டேங்கி மாரி இருக்கும். அதில் எங்களுக்கு தங்க இடம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் மலரும் நினைவுகளாக வந்தது. பார்த்திங்களா, பிள்ளைங்களுக்கு நல்லா உணவு வழங்கப்பட்டது. காலையில் சாப்பிட்றாங்க. இந்த பிள்ளைங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் அங்கே தங்கியிருக்கிற ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையான உணவுகள் வழங்கப்படும். முதல் நாள் கேம்பில் அந்த பிள்ளைங்க அந்த தேர்வு எழுதுனா தான் நல்லா அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த சான்றிதழ் பிள்ளைங்களுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு, வேலை வாய்ப்புக்கு, கல்லூரிக்கெலாம் அது ரொம்ப பயன்படும். அந்த தேர்வு எழுவது எழுதுவதற்கு முன்னாடி அதற்குரிய பயிற்சி அங்கே அளிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை ஆயத்தப்படுத்துவாங்க அந்த தேர்வுக்கு.
எப்படி ரெக்கார்ட் நோட்டு நம்ம சப்மிட் பண்ணணுமோ டென்த்து டுவெல்த்தில், அதே மாதிரி இதுக்கு ஒரு லாக் புக் ரெக்கார்டு மாதிரி ரெடி பண்ணி அந்த பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் ச சப்மிட் பண்ணணும். அந்தந்த பள்ளியில் அதற்குன்னு உள்ள ஆசிரியர்கள் அதை ரெடி பண்ணி அதை நல்லா சைன் போட்டு அந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கையெழுத்து வாங்கி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் அதெல்லாம் முடித்து தான் அதை சப்மிட் பண்ணணும். அதெல்லாம் இங்கே உள்ள இன்சார்ஜ் அவங்க மாவட்ட செயலாளர் சாரண்யத்தில் உள்ள அவங்க அதை செக் பண்ணி அவங்க சைன் போட்டு அதற்கப்புறம் சென்ட்ரலுக்கு அனுப்பி வைப்பாங்க. இது ஒரு மத்திய அரசால் நடத்தப்படுற ஒரு தேர்வு முகாம். இப்போ ரெண்டாவது நாள் வந்து பிரைமரி பிள்ளைங்களுக்கு அங்கே தங்க மாட்டாங்க, அவங்க அந்த ஒன் டே வருவாங்க. சின்ன பிள்ளைங்க வந்திருந்தாங்க நிறைய ஸ்கூல்லேருந்து. அவங்களும் இந்த சாரண்யர் இயக்கத்தில் உள்ளவங்க தான். இந்த அந்த பிள்ளைங்களுக்கு நிறைய பயிற்சி அளிக்கப்பட்டது. அவங்களுக்கு வந்து இந்த மாஸ்க் செய்கிறத அப்படியே அழகாக அந்த இன்சார்ஜ் டீச்சர் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைங்க நல்லா உற்சாகமாக கலந்துக்கிட்டாங்க. நம்ம பிள்ளைங்கள பள்ளி படிப்போடு இந்த மாதிரி கேம்ப் நடந்தாலோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ப்ரோக்ராம் நடந்தாலோ நம்ம நல்லா பிள்ளைங்களை அனுப்பலாம். ஏன்னா எல்லா டீச்சர்ஸுகளும் கண்ணின் மணியை போல் மாணவிகளை பார்த்துக்குப்பாங்க. அந்த பிள்ளைங்களுக்கும் மனசு உற்சாகம் ஆகும், அவங்களுக்கும் நல்ல தைரியம் கிடைக்கும். பார்த்தீங்களா, அந்த டீச்சர் அந்த பிள்ளைங்க நல்லா உற்சாகமாக அந்த சாரணியர் பாடலை பாடிக்கொண்டு நல்லா விளையாடுறாங்க. அதற்கு அந்த இன்சார்ஜ் டீச்சர் நல்லா கற்றுக் கொடுக்குறாங்க. பிள்ளைங்க எவ்வளோ இன்பமாக மகிழ்ந்து விளையாடுறாங்க பார்த்தீங்களா. முதல் நாள், ரெண்டாவது நாள் இவங்க காலையில் பத்து மணி போல் வந்துட்டு சாயங்காலம் நாலரைக்கு தேநீர் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கிளம்பிட்டாங்க. மத்தியானம்லாம் வந்து பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டாங்க. பிரியாணி தான் போட்டாங்க. அடிக்கடி பிரியாணி தான் போடுவாங்க. அந்த கேம்பில் நல்லாயிருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் நல்ல டிஃபன், நைட்டும் நல்ல சூடாக டிஃபன் தான் கொடுப்பாங்க. நல்ல ஆகாரங்கள் கிடைக்கும். அதேமாரி தண்ணி வசதி எல்லாமே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு கிளாஸ் ரூம் கொடுத்துருவாங்க. அதில் அந்த ஸ்கூலோடு வந்த ஆசிரியர்களும் அந்த மாணவிகளோடு தான் தங்கி இருப்பாங்க. எல்லாருமே ரெடியாக பெட்ஷீட்டு கொண்டு வந்திருப்போம். அதெல்லாம் விரித்து மாணவிகளோடு தான் அந்த ஆசிரியர்களும் தங்களுடைய குழந்தைகள் போல் அவர்களோடு இருந்து தங்கி தூங்கி எழுந்திரிச்சு எல்லா காரியத்தையும் செய்வாங்க. இதில் அதிகாலையிலே பிள்ளைங்க ரொம்ப உற்சாகமாக எழுந்துச்சு அந்த கேம்புக்குரிய கடமைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எக்ஸசைஸ் அந்த எல்லா வேலைகளும் கற்றுக் கொடுக்குற வேலையெல்லாம் செய்வாங்க. இதில் பாருங்கள், பிள்ளைங்களுக்கு நல்ல டென்ட்டு போடலாம் கற்றுக் கொடுப்பாங்க. நல்ல முடிச்சிகள் மாவு இந்த கையெல்லாம் விழுந் விழுந்துட்டோம்னா கையில் ஏதாவது கெட்டு போனால் அதெல்லாம் அழகாக அந்த காயக்கட்டுலாம் அழகாக போட கற்றுக் கொடுப்பாங்க. இது நம்ம ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க ரெடி பண்ண டென்ட்டு. அது முன்னாடி நம்ம பிள்ளைங்க இருக்காங்க. இவ்வாறு ரொம்ப அருமையாக இந்த கேம்ப் ரொம்ப இனிமையாக முடிஞ்சுது. நன்றி.